Hello friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய அந்த அஷ்டமிக்கு சம்புகாஷ்டமி அப்படின்ற பெயர். இந்த அஷ்டமி தினத்தன்னைக்கு பைரவரை வழிபடும் பொழுது நமக்கு இழந்த செல்வங்கள் அனைத்தையும் வந்து நம்ம பெறலாம் அப்படின்றது ஐதீகம் இருக்கு. பொதுவாகவே பைரவர் வழிபாடு அப்படின்றது செல்வ சிறப்பான வாழ்க்கையை நமக்கு கொடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. ஏன் அப்படின்ற எல்லா வீடியோவையும் நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். நீங்க மறுபடியும் செக் பண்ணி பாருங்க. நிறைய பைரவர் வழிபாடுகளை பத்தி நான் தகவல்கள் கொடுத்துருக்கேன். என்ன மாதிரியான மந்திரங்களை உபயோகிக்கணும் அப்படின்ட்டு, நான் எப்படி பைரவர் வழிபாடை பண்றேன் அப்படின்ற எல்லா தகவல்களையும் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். நீங்க செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து தமிழ் மாதத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாசத்துக்கும் வரக்கூடிய தேய்பிறை வளர்பிறை அப்படின்ற அஷ்டமிக்கு ஒரு ஒரு பலன்கள் இருக்கு. அதற்கு தனித்தனியான பெயர்களும் இருக்கு. இப்ப வந்து பார்த்தோம்னா சித்திரை மாதத்துல வரக்கூடிய அந்த அஷ்டமிக்கு சனாதன அஷ்டமி அப்படின்னு சொல்லிட்டோம். வைகாசி மாதத்துல வரக்கூடிய அஷ்டமிக்கு சதா சிவாஷ்டமி அப்படின்ற பெயரும், கடைசியில இப்ப புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய அந்த அஷ்டமிக்கு சம்புகாஷ்டமி அப்படின்ற பெயர் இருக்கு. இந்த அஷ்டமியில நம்ம பைரவரை வழிபடும் பொழுது நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது இருக்கு. பொதுவாகவே நம்ம வந்து அஞ்சு பயப்படக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு பார்த்தா சனி கிரகம். எப்ப வந்து அந்த சனி கிரகம் நமக்கு வருமோ அந்த டைமை பார்த்து நம்ம அதிகமாக பயப்படுவோம். ஆனா இந்த பைரவரை வழிபடுறவங்க அந்த சனி தோஷம் எதுவுமே வந்து அவங்கள தாக்காது. ஏன்னா பைரவர் தன்னுடைய அங்கத்திலேயே வந்து இந்த 12 ராசிகளுக்கான இடத்தை வந்து கொடுத்து வச்சிருக்காரு. அதனால இந்த பைரவரை வழிபடுறவங்க எந்த கிரக தோஷத்தாலையும் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இந்த சனி பகவானுடைய தாக்குதல் எப்படி வரும்னு பார்த்தோன்னா ஏழரை சனி, அஷ்டம சனி, நாட்டு சனி, அப்புறம் ஜென்ம சனி, இந்த மாதிரியான அவதிப்படுறவங்க எல்லாரும் இந்த பைரவ வழிபாடு பண்ணுவதன் மூலயமா அந்த தொல்லையிலிருந்து விடுபட முடியும் அப்படின்றது இருக்கு. சனியுடைய குருவாகவே இந்த பைரவர் திகழறாரு. அதனால சனிபாத நோய் நீங்கக்கூடிய வழியையும் இந்த பைரவர் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்றது இருக்கு. இப்போ பைரவர் வழிபாடை எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தா இந்த தேய்பிறை அஷ்டமி இல்ல வளர்பிறை அஷ்டமி இந்த தினத்துல பைரவரை வழிபடுறது சால சிறந்தது. அன்றைய தினம் வந்து செவ்வரளி மலரை கொண்டு இந்த பைரவரை பூஜிக்கும் பொழுது நம்மளுடைய விருப்பங்கள் அனைத்தையும் இந்த பைரவர் நிறைவேற்றி வைப்பாரு அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அடுத்தது இந்த பைரவருக்கு பஞ்ச தீபத்தால ஏத்தக்கூடிய தீபம் இருக்கு. அதையும் நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். நமக்கு பைரவர்ன்றதுக்கே நம்ம வந்து தனியா ஒரு பிளேலிஸ்டே கொடுத்து வச்சிருக்கோம். அதுல நிறைய வீடியோஸ் இருக்கு. நீங்க எல்லாமே செக் பண்ணி பாருங்க.
இப்ப பைரவர் வழிபாடை நம்ம பண்ணும் பொழுது இந்த பைரவருக்கு விருப்பமான செந்நிற மலர்கள், குறிப்பாக அலரி பூவை கொண்டு இந்த பைரவரை நம்ம பூஜிக்கும் பொழுது பலன்கள் அதிகமாகும், நம்மளுடைய பிரார்த்தனைகள் அனைத்துமே வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டோம். வெண்பொங்கலை வந்து நைவேத்தியமாக வைத்து படைக்கும் பொழுது நம்மளுக்கு கடன் தொல்லை எதனா இருந்துச்சுன்னா அதுவும் நிவர்த்தி ஆகும் அப்படின்றதும், எதிர்ப்புகள் எதனா இருந்துச்சுன்னா அதுவும் விலகும். தீய சக்திகள் இந்த பைரவரை வழிபடுறவங்களுக்கு தீய சக்திகளால எந்த பாதிப்புகளும் ஏற்படவே படாது அப்படின்றாங்க. அடுத்தது வடைமாலை சாத்தி இந்த பைரவரை வணங்குறது சால சிறந்தது. இந்த மாதிரியான வழிபாடுகளை நம்ம செய்யலாம். பொதுவாகவே பைரவர் அப்படின்னா நிர்வாண திருமேனியோட நாய் வாகனத்தோட இருப்பாரு. ஒரு சில ஆலயத்துல நாய் வந்து முன்னாடியும் இருக்கும், ஒரு சில ஆலயத்துல பைரவருடைய உருவம் வந்து நாய் வந்து பின்னாடி இருக்க மாதிரியும் இருக்கும். அடுத்தது ஏதோ ஒரு சில குறிப்பிட்ட ஆலயத்துல மட்டுமே ரெண்டு பக்கமும் நாய் இருக்கிற மாதிரியான அங்க வந்து சில உருவம் இருக்கும். அந்த மாதிரியான இருக்கக்கூடிய பைரவரை வழிபடும் பொழுது பலன்கள் ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான பைரவரை நீங்க வந்து வழிபடும் பொழுது ஏவல், பில்லி, சூனியம், பேய், பிசாசு இந்த மாதிரியான தொல்லையிலிருந்து நம்ம பரிபூரணமாக நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்னுட்டும், அடுத்தது நம்ம வாழ்க்கையில வளம் பெறணும், செல்வ சிறப்பான வாழ்க்கையை பெறணும் அப்படின்னா நம்ம கரம் பிடிக்க வேண்டிய தெய்வமாக இந்த பைரவர் இருக்கார். நான் பல பதிவுல சொல்லியிருக்கேன், என்னுடைய இஷ்ட தெய்வமாக நான் 20 வருஷத்துக்கு மேல வழிபடக்கூடிய தெய்வமாக இந்த பைரவர் இருக்காரு. இவருடைய அம்சமாக இந்த ஐஸ்வரேஸ்வரருடைய வழிபாடுகளையும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த ஐஸ்வரேஸ்வரர் யாரு அப்படின்னா அவரும் சிவனுடைய அம்சம்தான். இந்த சிவனுடைய அம்சமாக திகழக்கூடிய இந்த ஐஸ்வரேஸ்வரர் கிட்ட இந்த அஷ்டமி திதியில போய் தான் குபேரரும் மகாலட்சுமி தாயாருமே தன்னுடைய செல்வங்களை பெருக்கி கொள்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நம்மள மாதிரியான பக்தர்களுக்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் கொடுக்கணும்னா மறுபடியும் மறுபடியும் அவங்க பொன்னையும் பொருளையும் திரட்டி கொண்டே இருக்கணும் குபேரரும் மகாலட்சுமியும். அந்த எல்லா பொருளுமே வந்து இந்த ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் கிட்ட இருக்கு. இவர்கிட்ட இருந்து அஷ்டமி திதியில ராகுகால நேரத்தை பைரவரை, ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரை வழிபட்டதா செல்வ சிறப்புகளை வந்து இந்த குபேரரும் இந்த மகாலட்சுமி தாயாரும் பெற்றிருக்காங்க அப்படின்றதும் இருக்கு. அதனாலதான் அஷ்டமி திதியில நம்ம நல்ல காரியங்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் இல்லாம நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு வேலைக்கும் பலன் கிடையாது. இது எல்லாத்தையுமே வந்து ஏற்கனவே நான் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. அடுத்தது குறிப்பாக இந்த அஷ்டமி திதியை வந்து நம்ம பைரவருடைய வழிபாடுகளை செய்யும் பொழுது நமக்கு செல்வ நிலை உயரும் அப்படின்றதுதான் ஐதீகம் இருக்கு. சிவனுடைய சொத்து குலநாசம் அப்படின்றதுக்கான அர்த்தம் நம்மளே வந்து சிவனுடைய சொத்தாக மாறிடும் இந்த பைரவரை வழிபாடு பண்ணும் பொழுது. அப்ப நம்ம வந்து சிவனுடைய சொத்தாக மாறும் பொழுது நமக்கு யாராவது கெடுதல் பண்றாங்கன்னா அந்த விஷயத்த இந்த பைரவர் தாங்கிக்கவே மாட்டாரு, அவங்கள வந்து அவரே வந்து கவனிச்சுப்பாரு அப்படின்றதுதான் இருக்கு. குறிப்பாக அஷ்டமி திதியில சொல்ல வேண்டிய மந்திரங்கள், பைரவரை நோக்கி வந்து பாடப்பட வேண்டிய மந்திரங்கள், ஜபிக்க வேண்டிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள் அப்படின்னு நிறைய இருக்கு. நிறைய உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து அந்த பைரவருடைய, அதுவும் குறிப்பாக ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவருடைய அந்த காயத்ரி மந்திரத்தையும் நான் கொடுத்துருக்கேன். இப்போ நான் வந்து புதுசாக பார்க்குறவங்களுக்கு அந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்க. அடுத்தது பைரவருடைய அஷ்டகம் சொல்லக்கூடிய தனம் தரும் பைரவர் தளிரடி பணிந்திடின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கு. அந்த பாடலை யார் ஒருத்தவங்க குறிப்பாக தினமுமே அந்த பாடலை பாடலாம். இல்லை அந்த அஷ்டமி திதியில அந்த பாடலை பாடும் பொழுது செல்வ நிலை நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து நமக்கு வந்து சேரும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அந்த பாடலையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், நீங்க அதையும் செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.